ஆண்டவர் இயேசுவில் அருமையானவர்களே, Mother TV நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். குருத்து ஞாயிறு அல்லது பாடுகளின் ஞாயிறு என்று கொண்டாடுகின்ற இந்த நாளை நாம் சிந்திக்கின்ற போது என்னுடைய சிந்தனையில் ஆண்டவர் இயேசு எருசலேம் நோக்கி பவனியாக வந்த அந்த வாகனம் ஒரு கழுதை என்று விவிலியம் சொல்கிறது. இந்த கழுதையை மையமாக வைத்து இந்த குருத்து ஞாயிறு பற்றி நான் சிந்திக்க ஆசைப்படுகிறேன். சாதாரணமாக மனிதர்கள் நாம் மற்றவர்களை திட்டுகிற போது கழுதை என்று சொல்லி திட்டுவோம். ஒருவரை ஏசுவதற்கு அல்லது திட்டுவதற்கு இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறோம். ஏன் என்றால் கழுதை ஒன்றுக்கும் உதவாது என்பது நம்முடைய எண்ணம். அந்த அடிப்படையிலே தான் இவன் ஒன்றுக்கும் உதவ மாட்டான், இவள் ஒன்றுக்கும் உதவ மாட்டாள் என்கிற ஒரு சிந்தனையின் அடிப்படையில் மற்றவர்களை நாம் திட்டுகிற போது கழுதை என்று சொல்லி திட்டுவது நம்முடைய வழக்கமாக இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு நாம் கொண்டாடுகின்ற இந்த குருத்து ஞாயிறு கழுதையை உயர்த்தி பிடிக்கிறது. ஒரு உயர்ந்த உயிரினமாக கழுதை பார்க்கப்படுகிறது. காரணம் என்னவென்றால், உலகின் இரட்சகராக இருக்கிற மீட்பராகிய இயேசு கழுதையின் மீது ஏறி பயணம் செய்கிறார். எருசலேம் நோக்கிய இயேசுவின் இந்த பயணம் கழுதையின் மீதாக இருந்தது. லூக்கா நற்செய்தி பத்தொன்பதாவது பிரிவு இருபத்தி ஒன்றாவது இறைவாக்கியம் இப்படி சொல்லுகிறது. லூக்கா நற்செய்தி பத்தொன்பதாவது பிரிவு முப்பத்தி ஒன்றாவது இறைவாக்கியம் இப்படி சொல்லுகிறது. இயேசு தன்னுடைய சீடர்களை அனுப்புகிறார். நீங்கள் சென்று இந்த இடத்தில் ஒரு கழுதை குட்டி கட்டியிருப்பதை காண்பீர்கள், அதை நீங்கள் அவிழ்த்து வாருங்கள். யாராவது உங்களிடம் கேட்டால் இது ஆண்டவருக்கு தேவை என்று சொல்லுங்கள் என்று சொல்லுகிறார். இது ஆண்டவருக்கு தேவை என்று சொல்லுங்கள் என்று சொல்கிறார். அப்படி என்றால் ஆண்டவருக்கு ஒரு கழுதை தேவையாக இருந்தது. ஆண்டவருடைய பார்வையில் இந்த கழுதை உயர்ந்த ஒரு உயிரினமாக பார்க்கப்படுகிறது. ஆகவே ஆண்டவர் இயேசு கழுதையின் மீது ஏறி எருசலேம் நோக்கி பயணம் செய்கிறார். இயேசுவினுடைய பயணம் எருசலேம் நோக்கியதாக இருந்தது.
நம்முடைய விசுவாசமும் அதைத்தான் சொல்லுகிறது. நாம் அனைவரும் விண்ணக எருசலேம் நோக்கி பயணம் செய்கிறோம் என்று சொல்லுகிறது. ஆக இயேசுவினுடைய அந்த எருசலேம் நோக்கிய பயணம் தன்னுடைய பணியின் திட்டத்தின் நோக்கமாக, இலக்காக இருந்தது. ஆக இறுதியாக ஆண்டவர் இயேசுவினுடைய அந்த பயணம் கழுதையின் மீது ஏறி எருசலேம் நோக்கி செல்லுகின்ற பயணமாக இருந்தது. இந்த கழுதை பிரயோஜனம் இல்லாத, ஒன்றுக்கும் உதவாத ஒரு உயிரினம் என்று மனிதர்களால் பார்க்கப்பட்டாலும் ஆண்டவருடைய பார்வையில் இது ஆண்டவருக்கு தேவையாய் இருந்தது. இதைத்தான் நான் குருத்து ஞாயிறின் செய்தியாக சிந்திக்க நான் விரும்புகிறேன். நான் ஆண்டவருக்கு தேவை என்கிற நிலையில் என் வாழ்வு இருக்க வேண்டும். ஒன்றுக்கும் உதவாது என்று சொல்லப்படுகின்ற கழுதையும் கடவுளுக்கு தேவைப்பட்டது, இயேசுவுக்கு தேவைப்பட்டது. ஆகவேதான் இது ஆண்டவருக்கு தேவை என்று சொல்லுங்கள் என்று சொல்லி அந்த கழுதை குட்டியை அவிழ்த்து வாருங்கள் என்று சொல்லுகிறார். நம்மை மற்றவர்கள் பார்த்து இவர் எனக்கு தேவை என்று சொல்லுகின்ற விதத்தில் என் வாழ்வு இருந்தால் அது அர்த்தமுள்ள வாழ்வு. ஒன்றுக்கும் உதவாதவனாக நான் இருக்கிறேன், நான் ஒன்றுமில்லை என்று சொல்வதற்கு என்னிடம் ஒன்றுமில்லை. காரணம், கடவுள் நம் ஒவ்வொருவருக்கும் அருளை, கொடைகளை கொடுத்திருக்கிறார். நாம் மற்றவர்களுக்கு தேவைப்படுகின்ற ஒருவனாக இருக்க வேண்டும், பிரயோஜனம் உள்ள ஒருவனாக இருக்க வேண்டும். அப்படி நான் வாழ்ந்தால் என்னுடைய வாழ்வு அர்த்தமுள்ள வாழ்வாக இருக்கும் என்பதுதான் உண்மை. ஆபிரகாம் மாஸ்லோ என்கிற உளவியலார் மனிதனுடைய தேவைகளை ஐந்து அடுக்குகளாக சொல்லுகிறார். முதலாவது உடல் சார்ந்த தேவை என்று சொல்கிறார். உடல் சார்ந்த தேவை என்பது நமக்கு தெரியும். மனிதனுடைய அடிப்படை தேவை என்று சொல்கிறோம். உணவு, உடை, உறைவிடம், இவை மனிதனுடைய உடல் சார்ந்த தேவைகள். இந்த உடல் சார்ந்த தேவைகள் பூர்த்தியான பிறகு மனிதன் அடுத்த கட்டத்திற்கு போகிறான். அது பாதுகாப்பு சார்ந்த தேவை. தன்னுடைய உடைமைகள் சேர்ந்த பிறகு இந்த உடைமைகள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும், என்னுடைய உடல், என்னுடைய உயிர் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று சொல்லி மனிதனுடைய தேவையின் அடுத்த கட்டத்திற்கு அவன் செல்லுகிறான். அது இரண்டாவது தேவை, பாதுகாப்பு சார்ந்த தேவையாக இருக்கிறது. அந்த பாதுகாப்பு தேவை நிறைவடைந்த பிறகு மனிதன் மூன்றாவது கட்டத்திற்கு செல்லுகிறான். அது அன்பு சார்ந்த தேவையாக இருக்கிறது என்று ஆபிரகாம் மாஸ்லோ சொல்கிறார். அன்பு சார்ந்த தேவை. தன்னுடைய தேவைகள் எல்லாம் பூர்த்தியான பிறகு மனிதன் அன்புக்காக இயங்குகிறான். எனக்கெல்லாம் இருக்கிறது, ஆனால் என்னை முழுமையாக அன்பு செய்ய ஒருவர் இல்லை என்று சொல்லி அவன் அடுத்த கட்டத்திற்கு நகர்கிறான். ஆக மனிதனுடைய மூன்றாவது தேவை அன்பு சார்ந்த தேவையாக இருக்கிறது.
அந்த அன்பு என்கிற அந்த தேவை பூர்த்தியான பிறகு மனிதன் அடுத்த கட்டத்திற்கு கடந்து செல்லுகிறான். அது நான்காவது தேவை, தன் மதிப்பு சார்ந்த தேவையாக இருக்கிறது. தன்னை மற்றவர்கள் மதிக்க வேண்டும், தன்னை மதி மற்றவர்கள் போற்ற வேண்டும், தன்னை மற்றவர்கள் புகழ வேண்டும் என்று சொல்லி தன் மதிப்பு சார்ந்த தேவைக்கு மனிதன் கடந்து செல்லுகிறான் என்று சொல்லுகிறார். அந்த தேவை பூர்த்தி அடைந்த பிறகு ஐந்தாவது தேவைக்கு மனிதன் நகர்கிறான். அது தன் நிர்ணயம் சார்ந்த தேவை என்று சொல்லுகிறார். தன் நிர்ணயம் என்றால் தனக்கு பிறகு தன் பெயர் நிலைத்து நிற்க வேண்டும் என்று மனிதன் ஆசைப்படுகிறான். அது புகழ் என்றோ பதவி என்றோ பல்வேறு விதங்களில் நாம் சொன்னாலும் கூட அவையெல்லாம் அடிப்படையில் தன் நிர்ணயம் சார்ந்த தேவையாக இருக்கிறது. என்னுடைய இறப்புக்கு பிறகும் மனிதர்கள் என் பெயர் சொல்ல வேண்டும், என்னை பற்றி பேச வேண்டும், இந்த சமூகம் பேச வேண்டும், இந்த வரலாறு பேச வேண்டும் என்று மனிதன் நினைக்கிறான். அது ஐந்தாவது தேவை, தன் நிர்ணயம் சார்ந்த தேவை என்று உளவியலார் ஆபிரகாம் மாஸ்லோ சொல்கிறார். இவையெல்லாம் மனிதனுடைய வாழ்க்கையில் யதார்த்தமான தேவையாக, உணர்வாக இருக்கிறது. ஆனால் இவற்றையெல்லாம் கடந்து மனிதனுடைய தேவை என்பது எதில் இருக்கிறது என்று நாம் சிந்தித்து பார்த்தால், அர்த்தம் உள்ள ஒரு வாழ்க்கையை நான் வாழ்ந்திருக்கிறேன் என்பது எதில் அடங்கி இருக்கிறது என்றால், நான் மற்றவர்களுக்கு தேவைப்பட்டிருக்கிறேனா? இந்த கேள்விக்கு நம்மால் விடை கொடுக்க முடிந்தால் என் வாழ்வு அர்த்தமுள்ள வாழ்வாக அமைந்திருக்கும் என்பது உண்மை. இயேசுவை எருசலேம் நோக்கி மக்கள் அழைத்து செல்லுகிற போது ஓசன்னா என்ற கீதம் பாடி, வெற்றியின் கீதம் பாடி, வெற்றியின் அரசராக, வீரமிக்க ஒரு அரசராக, தங்களை ஆளப்போகிற ஒரு தலைவராக இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்களாக மக்கள் கழுதையின் மீது இயேசு ஏறி செல்ல இயேசுவை எருசலேம் நோக்கி அழைத்து சென்றார்கள் என்று நற்செய்தியிலிருந்து நாம் அறிகிறோம். அப்படியாக வெற்றியின் தூதராக இயேசுவை பார்த்து தங்களுடைய அரசராக இவர் வந்தால் நலமாக இருக்கும் என்று எண்ணியவர்களாக ஒரு வெற்றி வீரராக இயேசு கழுதையின் மீது அமர்ந்து எருசலேம் நோக்கி பயணம் செய்கிறார் என்பதைத்தான் நாம் நினைவு கூறும் விதமாக இந்த பாடுகளின் ஞாயிறை, குருத்து ஞாயிறை நாம் கொண்டாடுகிறோம். குருத்தோலைகளை கையிலேந்தி இயேசுவை ஆர்ப்பரித்து பாடி உன்னதங்களிலே ஓசன்னா என்று சொல்லி பாடி ஆண்டவர் இயேசுவை அழைத்து சென்றதை நாம் நினைவு கூர்ந்து இந்த நாளை கொண்டாடுகிறோம். இந்த நாள் நமக்கு தருகிற செய்தி என்னவென்றால், இயேசுவுக்கு நான் தேவை, பிறருக்கு நான் தேவை என்கிற விதத்தில் என் வாழ்வு அமைந்திருக்கிறதா என்பதுதான் ஒரு கேள்வியாக இருக்க வேண்டும். இந்த கேள்விக்கு நம்மால் விடை கொடுக்க முடியுமானால் நம்முடைய வாழ்வு அர்த்தமுள்ள வாழ்வு, நாம் கொண்டாடுகின்ற இந்த குருத்து ஞாயிறு, இந்த பாடுகளின் ஞாயிறு அர்த்தமுள்ள ஞாயிறாக இருக்கும். நான் மற்றவர்களுக்கு தேவையாக இருக்கிறேனா? நான் மற்றவர்களுக்கு தேவைப்படுகிறேனா? நம்முடைய வாழ்க்கையில யதார்த்தமான நம்முடைய வாழ்க்கையில நாம் பார்த்திருப்போம். சில நேரங்களில் சில தேவைகளுக்கு யாராவது ஒருவரை தேடுவோம். சில நேரங்களில் பல தேவைகளுக்கு ஒருவரையே தேடுவோம். அவர்கிட்ட கேட்டா அவர் எப்படியாவது நமக்கு உதவி செய்துருவார். அது எந்த துறையாக இருந்தாலும் எந்த வேலையாக இருந்தாலும் அவரை நம்ம ரெஃபர் பண்ணலாம், அவர் நமக்கு உதவி செய்வார் அப்படின்னு சொல்லி ஒருவரை, ஒரு மனிதரை பலர் தேடுகிறார்கள் என்று சொன்னால் அவர் மற்றவர்களுக்கு தேவையான ஒரு மனிதராக வாழ்ந்திருக்கிறார். அப்படி நான் வாழ்ந்திருக்கிறேனா? என்னை என் குடும்பம், என் உறவுகள் தாண்டி மற்றவர்கள், என் குடும்பம் என் உறவு என்ற நிலையை தாண்டி மற்ற மனிதர்களும் என்னை தேடி வருகிறார்களா? தங்களுடைய தேவைக்கு, தங்களுடைய உதவிக்கு என்னை தேடி வருகிற விதத்தில் நான் இருந்திருக்கிறேனா? அப்படி நான் தேவைப்படுகிற ஒரு மனிதனாக வாழ்ந்திருந்தால் இந்த குருத்து ஞாயிறு அர்த்தமுள்ள ஞாயிறாக இருக்கும். இது ஆண்டவருக்கு தேவை என்று சொல்லுங்கள் என்று சொல்லி கழுதை குட்டியை அவிழ்த்து வருவதற்கு தன் சீடர்களை இயேசு அனுப்பியது போல நம்மையும் இவன் ஆண்டவருக்கு தேவை, இவள் ஆண்டவருக்கு தேவை என்று இயேசு நம்மை பார்த்து சொல்லுகின்ற விதத்தில் நம் வாழ்வு இருக்க வேண்டும். நம்மோடு வாழுகின்ற நம் சகோதர சகோதரிகள் இவர் எனக்கு தேவை, இவள் எனக்கு தேவை என்று சொல்லி அவர்களின் உதவிக்கு, அவர்களின் தேவைக்கு நம்மை தேடி வருகின்ற விதத்தில் நம் வாழ்வு இருக்குமானால் அதற்கு இந்த குருத்து ஞாயிறு நமக்கு பதில் தருவதாய் அமையும். நான் ஆண்டவருக்கு தேவை, நான் மற்றவருக்கு தேவை என்கிற விதத்தில் நம் வாழ்வு அமையட்டும். உங்கள் அனைவருக்கும் குருத்து ஞாயிறு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.